Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட பாதாள குழு உறுப்பினர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலை. கல்வி சீர்திருத்தத்தால் ஐநூறு மில்லியன் முறைகேடு, லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் எதிர்க்கட்சி முறைப்பாடு. ஸ்ரீலங்கா கல்வி அமைச்சிற்கு முன்பாக மீண்டும் போராட்டம், முன்மொழியப்பட்ட சீர்திருத்தங்களை செயற்படுத்துமாறும் கோரிக்கை. தென்கொரியாவின் முன்னாள் ஜனாதிபதி யூன் சுக் யோலுக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை, நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. ஈரான் மீது இராணுவ நடவடிக்கைக்கு அமெரிக்கா தயாராகுவதாக தகவல். போர் பதற்றம் தணிந்துள்ள நிலையில் நகர்வு.
இனி விரிவான செய்திகள். திட்டமிட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய இரண்டு பாதாள உலக குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட மூவர் துபாயில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர்.
துபாயில் வைத்து துபாய் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த சூட்டி மல்லி உட்பட்ட மூவர் இன்று ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் இலங்கைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். கைது செய்யப்பட்ட மூவரும் இன்று அதிகாலை ஐந்து இருபது மணியளவில் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீரவின் தனிப்பட்ட செயலாளர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய பாதாள உலக கும்பலின் தலைவரான கொண்டரஞ்சித் என்பவரின் சகாவான முப்பது வயது சூட்டி மல்லி என்பவரும் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் கைது செய்யப்பட்டவர்களில் எல்பிட்டியவில் இடம்பெற்ற கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பாதாள உலக குழுவின் தலைவரான புன்ஷா என்பவரின் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய சகாவும் மோசடி குற்றங்களுடன் தொடர்புடைய ரத்மலானியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதுடைய பெண் ஒருவரும் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மூவரும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு பாதுகாப்பாக அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
ஜனாதிபதி செயலகத்தில் பணியாற்றிய அதிகாரிகளால் கடந்த காலங்களில் ஒப்படைக்கப்பட்ட வாகனங்கள் தொடர்பான விவரங்களை வெளியிடுமாறு தகவல் உரிமை ஆணைக்குழு ஜனாதிபதி செயலகத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. தகவல் உரிமை சட்டத்தின் மூலம் கோரப்பட்ட விவரங்களை ஜனவரி முப்பத்தோராம் திகதிக்கு முன்னர் உரியவர்களிடம் ஒப்படைக்குமாறும் உத்தரவிட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகளின் பதவி காலத்தில் நியமனம் பெற்ற அதிகாரிகளால் செயலகத்திடம் ஒப்படைக்கப்பட்ட வாகனங்கள் தொடர்பில் கோரப்பட்ட தகவல்களை வழங்குமாறே ஆணைக்குழு ஜனாதிபதி செயலகத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. ஊடகவியலாளர் ராகுல் சமந்த கெட்டியாராட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தகவல் உரிமை சட்டத்தின் பேரில் கோரப்பட்ட தகவல்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆனால் அத்தகைய தகவல்களை வழங்குவது தனியுரிமை மீறுவதாகவும் பாதுகாப்பு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் கூறி செயலகம் வாகன பதிவு எண்ணை வெளியிட மறுத்துவிட்டது. பின்னர் ஊடகவியலாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபதாம் தேதி அன்று தகவல் அறியும் உரிமை ஆணைக்குழுவில் மேல்முறையீடு செய்திருந்தார். ஆணைக்குழு ஏழு முறை செயலகத்திற்கு மனு அனுப்பியது. ஆனால் பிரதிவாதிகள் பல முறை முன்னிலை ஆகவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதிமூன்றாம் தேதி நடைபெற்ற மேன்முறையீட்டு விசாரணையில் ஆணைக்குழு செயலகத்தின் நிலைப்பாட்டை நிராகரித்து நியமிக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் தகவலை வெளியிடுமாறு அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் கல்வி சீர்திருத்தங்களுக்காக ஒதுக்கப்பட்டு ஐநூறு மில்லியன் ரூபாய் நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் வீணடிக்கப்பட்டுள்ளதாகவும் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தலைமையிலான குழுவினர் கையூட்டல் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் குறித்த விடயம் தொடர்பில் முறைப்பாடு அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கையூட்டல் ஊழல் ஆணைக்குழுவில் கையூட்டல் தொடர்பான புகார்களை மட்டும்தான் செய்ய வேண்டியது என்பதில்லை, நிதி முறைகேடு மற்றும் நிதி வீணடிப்பு தொடர்பாகவும் புகார் அளிக்க முடியும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். அதன்படியே ஐநூறு மில்லியன் ரூபாய் நிதி வீணடிக்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டு முறைப்பாடு செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சிற்கு பொறுப்பான அமைச்சர் என்ற ரீதியில் இந்த நிதி வீணடிப்பு பிரதமர் கரணி அமரசூரியவே பொறுப்பேற்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். கல்வி சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்துவதில் அரசாங்கம் நியாயமான நடைமுறைகளை பின்பற்றவில்லை என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். கல்வி சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்தும் போது ஒரு வெள்ளை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு அது குறித்து சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்புடனும் விரிவாக கலந்துரையாடல் நடத்தப்பட்டிருக்க வேண்டும் என முஜிபுர் ரஹ்மான் மேலும் தெரிவித்துள்ளார்.
தரம் ஆறாம் வகுப்பு மாணவர்களின் பெற்றோர்கள் கல்வி அமைச்சின் முன் போராட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஆறாம் வகுப்பு பாடத்திட்டம் தொடர்பில் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களை செயற்படுத்த கோரியே குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பெற்றோர்கள் மட்டுமன்றி மாணவர்களும் குறித்த போராட்டத்தில் பங்கேற்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஆங்கில பாடத்திட்டத்தை தவிர்த்து ஏனைய பாடங்களுடன் தொடர்புடைய தொகுதிகளை மாணவர்களுக்கு கற்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பிரஜாசக்தி என்ற பெயரில் உள்ளூராட்சி சபைகளின் சேவைகளை திசை திருப்ப அரசாங்கம் முயற்சிப்பதாக தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். வடமராட்சி மடத்தடி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார்.
Sri Lanka ஜனாதிபதி யாழில் கலந்து கொண்ட பொங்கல் விழாவில் தமிழரசு கட்சி கலந்து கொள்ளாத காரணம் அரசாங்கத்தினால் பிரஜாசக்தி என்ற பெயரில் அரச இயந்திரத்திற்கு இணையாக தங்களது கட்சியை அடிப்படையாக கொண்ட ஒரு அமைப்பு அல்ல வேலைத்திட்டம் உருவாக்கப்பட்டிருப்பது என எம் ஏ சுமந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். உள்ளூராட்சி சபைகள் செய்ய வேண்டிய பல சேவைகளை அவர்கள் திசை திருப்பி விசேடமாக வடக்கு மற்றும் கிழக்கிலே தங்களுக்கு உள்ளூராட்சி சபை அதிகாரங்கள் கிடைக்காத காரணத்தினால் அதற்கு சமாந்தரமாக வேறொரு அமைப்பை பயன்படுத்தி நேரடியாக அந்த பணியை செய்ய முற்படுவதாக அவர் தெரிவித்தார். இது மிகவும் தவறான ஒரு விடயம் எனவும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி சபைகள் செய்ய வேண்டிய பணிகளை சட்டப்படி அவர்கள்தான் செய்ய முடியும் எனவும் குறிப்பிட்டார். அதற்கு மாறாக மத்திய அரசாங்கத்தின் அதிகாரத்தை பயன்படுத்தி வறுமை ஒழிப்பு திட்டம் என்ற போர்வையில் இந்த பிரஜாசக்தி அமைப்பு செயற்படுவதை கடுமையாக எதிர்ப்பதாகவும் இதனை சட்ட ரீதியான சவாலுக்கு உட்படுத்த உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கை மின்சார சபை முன்வைத்த மின் கட்டண அதிகரிப்பு தொடர்பான யோசனைக்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு சிவப்பு கொடி காட்டியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் காலாண்டு பகுதியில் மின் கட்டணத்தை பதினொன்று தசம் ஐந்து ஏழு வீதத்தால் அதிகரிப்பதற்கு இலங்கை மின்சார சபை அண்மையில் முன்மொழிவொன்றை சமர்ப்பித்திருந்தது. எனினும் குறித்த பிரேரணை உரிய காலப்பகுதிக்குள் முன்வைக்கப்படவில்லை என்ற காரணத்தை முன்வைத்து பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அதற்கான ஒப்புதல் வழங்குவதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நடப்பு ஆண்டின் இரண்டாம் காலாண்டு பகுதியில் மின்சார கட்டணத்தை அதிகரிப்பதற்கான முன்மொழிவு ஒன்றை முன்னதாகவே சமர்ப்பிக்க இலங்கை மின்சார சபை தீர்மானித்துள்ளது. இதற்கிடையே மின்கட்டண அதிகரிப்பு தொடர்பான மின்சார சபையின் தீர்மானம் எதிர்க்கட்சி மற்றும் குடிசார் அமைப்புகளின் கடும் எதிர்ப்பை சம்பாதித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் அதிகாரிகளின் பொறுப்பற்ற நிர்வாக சீர்கேடுகளுக்கு நுகர்வோர் ஏன் தண்டப்பணம் செலுத்த வேண்டும் என மின்சார ஊழியர் சங்கம் விசனம் வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் அரசாங்கம் மின் கட்டணத்தை மீண்டும் அதிகரிக்குமாயின் அதற்கெதிராக பாரிய மக்கள் போராட்டத்தை முன்னெடுக்க தயாராக உள்ளதாக மின்சார ஊழியர் சங்க செயலாளர் ரஞ்சன் ஜெயலால் தெரிவித்துள்ளார்.
மின்சார சபையானது தொடர்ச்சியாக தவறான தரவுகளை முன்வைத்து மின் கட்டணத்தை அதிகரிக்க முயற்சிப்பதாக மின்சார ஊழியர் சங்க செயலாளர் ரஞ்சன் ஜெயலால் தெரிவித்துள்ளார். மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை மின் கட்டணத்தை மாற்றியமைக்கும் தற்போதைய நடைமுறை தேவையற்ற செலவுகளை உருவாக்குவதாகவும் சுட்டிக்காட்டினார். அத்துடன் மின்சார சபை நான்கு பிரிவுகளாக மறுசீரமைப்பதற்கு முன்னர் மின்சார சபையின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்து முறையான கணக்காய்வு செய்யப்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நீர்மின் உற்பத்தி அதிகரித்துள்ள நிலையிலும் அனல் மின் நிலையத்தின் மூலம் அதிக லாபம் ஈட்ட அதிகாரிகள் முயற்சிப்பதாக சுட்டிக்காட்டினார். அதோடு அரசாங்கம் வீதி விளக்குகளுக்கான மின் கட்டணத்தை நுகர்வோர் தலையில் சுமத்த தீர்மானித்துள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். வீதி விளக்குகளை பராமரிப்பதும் அதற்கான கட்டணங்களை செலுத்துவதும் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் பொறுப்பு எனவும் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் வீடுகளில் உள்ள மின்சாரத்தையே மிகவும் சிரமத்திற்கு மத்தியில் பயன்படுத்துகின்றனர். பல வீதிகளில் மின் விளக்குகள் அணைக்கப்பட்டே இருக்கின்றன. ஆனால் வீதி விளக்குகள் பகல் நேரங்களிலும் அணைக்கப்படாமல் எரிவதை காண முடிகின்றது. இவ்வாறாக அதிகாரிகளின் பொறுப்பற்ற நிர்வாக சீர்கேடுகளுக்கு நுகர்வோர் ஏன் தண்டப்பணம் செலுத்த வேண்டும் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் மின் கட்டணத்தை மீண்டும் அதிகரிக்குமாயின் அதற்கெதிராக பாரிய மக்கள் போராட்டத்தை முன்னெடுக்க தயாராக உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ் வேலணையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் காலடி பட்டமை அங்கு வாழும் மக்களின் துன்பங்கள் வெகு விரைவில் நீங்கிவிடும் என்பதற்கான அறிகுறி என ஸ்ரீலங்கா கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார். வேலணை பகுதியில் உள்ள முருகன் ஆலயம் ஒன்றில் நேற்றைய தினம் இடம்பெற்ற பொங்கல் நிகழ்வு ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
சூரியனின் வெளிச்சமாகவே இன்றைக்கு எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் anura kumaraDissanayake அவர்கள் உங்களுடைய பிரதேசத்திற்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அப்ப அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் மீண்டும் எனது யாழ் மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி குழுவின் செயலாளர் என்ற அமைப்பாளர் என்ற வகையில் மீண்டும் மீண்டும் எங்களுடைய ஜனாதிபதியை எங்களுடைய யாழ் மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என அன்பாக நாங்கள் வரவேற்றுக் கொள்கிறோம். அதே போன்று இந்த நிகழ்வுக்காக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய அன்பார்ந்த அனைவரையும் அன்பாக வரவேற்பதோடு இன்றைக்கு நாடு தழுவிய ரீதியாக நாங்கள் பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்றோம். நாட்டை இன்றைக்கு தலைகீழாக மாற்றுகின்ற, புரட்சிகரமாக மாற்றுகின்ற, மக்களுக்கு நல்வாழ்வை பெற்றுக் கொடுக்கின்ற செயற்பாடுகளை இன்றைக்கு முன்னெடுக்கின்றவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அப்ப அந்த வகையில் இன்றைக்கு உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த யாழ் மாவட்டத்திற்கு, வேலணை பிரதேசத்திற்கு அல்லது இந்த தீவக பிரதேசத்திற்கு இன்றைக்கு எதிர்வரும் காலங்களில் பெரிய மாற்றம் ஒன்று நிகழவிருக்கும். அந்த மாற்றம் தான் வேறு எதுவுமல்ல, இன்றைக்கு உங்களுடைய பிரதேசத்திற்கு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் வருகும். அந்த சர்வதேச கிரிக்கெட் மைதானம் மாத்திரமல்ல, அதனோடு சேர்ந்து உலகமே வருவதற்கு தயாராகி கொண்டிருக்கும். அந்த வகையில் இன்றைக்கு உங்களை பார்த்து குறை கூறுகின்றவர்கள், ஏளனமாக பேசுகின்றவர்கள் நாளைக்கு இந்த வேலணை பிரதேசத்தை நோக்கி படையெடுக்கின்ற ஒரு சூழல் வரப்போகின்றது. அந்த சூழலை உருவாக்குவதற்கான செயற்பாட்டினை முன்னெடுத்தவர், இந்த பிரதேசத்தில் கிரிக்கெட் மைதானம் ஒன்று வேண்டும் என்று கூறியவர் வேறு யாருமல்ல, எங்களுடைய ஜனாதிபதி anura kumara dissanayake.
தெகிவளை சரணங்கர வீதி போதியாவத்தை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் தொடர்பில் மேலும் மூன்று சந்தேக நபர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கொகுபலை சரணங்கர வீதி போதியவத்தை பகுதிக்கு டிசம்பர் முப்பதாம் தேதி இரவு மோட்டார் சைக்கிளில் சென்ற இனம் தெரியாத இருவர் வீடொன்றின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். துப்பாக்கிச்சூட்டில் பதினாறு வயது சிறுமி ஒருவர் காயமடைந்து களுபோவில போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கு வைக்கப்பட்டவர் சிறுமி அல்ல, சிறுமியின் தாய் என தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்திற்கு உடந்தையாக இருந்த மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் கொழும்பு ஒன்பது மற்றும் பன்னிரண்டு ஆகிய பகுதிகளில் வசிக்கும் இருபத்தி ஏழு, முப்பத்தி இரண்டு மற்றும் முப்பத்தி ஐந்து வயதுடையவர்கள் என தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
மட்டக்களப்பில் பிரசித்தி பெற்ற செட்டிப்பாளையம் கண்ணகி அம்மன் தைக்குளிர்த்தியில் சடங்கு தைப்பொங்கல் தினத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றுள்ளது.
மட்டக்களப்பு செட்டிப்பாளையம் கண்ணகி அம்மன் ஆலயத்தில் வருடந்தோறும் இடம்பெறும் பிரதான சடங்குகளில் தைக்குளித்தி சடங்கும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைகின்றது. அந்த வகையில் தைப்பொங்கல் தினத்தில் மாலை வேளையில் நெல்லு குற்றுதல் பூஜையுடன் ஆரம்பமாகி விநாயகர் பானை வைத்தல், அம்மன் குளிர்த்தி பாடல் பாடுதல் போன்ற பாரம்பரிய பத்ததி முறைப்படி அம்மனின் திருக்குளிர்த்தி இடம்பெற்றது. இந்த சடங்கின் போது அப்பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடுகளில் ஈடுபட்டனர்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தோல்வியடைந்த இராணுவ சட்ட அமுலாக்கம் மற்றும் அதனை தொடர்ந்த விசாரணை முடக்கு விவகாரங்களில் தென்கொரியாவின் முன்னாள் ஜனாதிபதி யூன் சுக் யோல் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டு அவருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. சியோல் மத்திய மாவட்ட நீதிமன்றம் இன்று இந்த அதிரடி தீர்ப்பை வழங்கியுள்ளது. ஈரானில் கடந்த சில நாட்களுக்குள் இடம்பெற்ற அரசு எதிர்ப்பு போராட்டங்களில் இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்ட நிலையில் தற்போது நிலை தணிந்து நாட்டின் இயல்பு நிலை திரும்புவதாக ஆட்சியாளர்கள் காட்டிக்கொண்டாலும் அமெரிக்கா ஈரான் மீதான இராணுவ தலையீட்டுக்கு தயாராக இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையிலான புதிய முறுகலை தவிர்க்க பல அரபு நாடுகள் கடந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரமாக தீவிர ராஜதந்திர முயற்சிகளை எடுத்தாலும் ஈரான் மீது ஒரு தாக்குதல் நடத்தப்படுவது குறித்த திட்டங்களை கைவிடாத அமெரிக்க அரசு தலைவர் ட்ரம்ப் ஆப்ரஹாம் லிங்கன் விமானந்தாங்கி கப்பல் தலைமையில் ஒரு தாக்குதல் அணியை மத்திய கிழக்கு பகுதிக்கு நகர்த்த உத்தரவிட்டுள்ளார். ஆப்ரஹாம் லிங்கன் விமானந்தாங்கி கப்பல் தாக்குதல் அணி இப்போது ஏவுகணை கப்பல், விமான எதிர்ப்பு போர்க்கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை உள்ளடக்கிய ஒரு அணியாக மத்திய கிழக்கிற்கு நகர்வதாக சொல்லப்படுகிறது. அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையிலான முறுகலை தவிர்க்க பல அரபு நாடுகள் எடுத்த முயற்சிகளால் கடந்த புதன்கிழமை எண்ணூறு போராட்டக்காரர்களுக்கு மரண தண்டனையை நிறைவேற்றும் திட்டத்தை ஈரான் நிறைவேற்றியதாக வெள்ளை மாளிகை குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் ஈரானில் இராணுவ ரீதியாக தலையிட வேண்டும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ட்ரம்பிடம் கோரியதாகவும் புதிய செய்திகள் வந்துள்ளன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட பாதாள குழு உறுப்பினர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலை. கல்வி சீர்திருத்தத்தால் ஐநூறு மில்லியன் முறைகேடு, லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் எதிர்க்கட்சி முறைப்பாடு. Sri Lanka கல்வி அமைச்சிற்கு முன்பாக மீண்டும் போராட்டம், முன்மொழியப்பட்ட சீர்திருத்தங்களை செயற்படுத்துமாறும் கோரிக்கை. தென்கொரியாவின் முன்னாள் ஜனாதிபதி யூன் சுக் யோலுக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை, நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. ஈரான் மீது இராணுவ நடவடிக்கைக்கு அமெரிக்கா தயாராகுவதாக தகவல். போர் பதற்றம் தணிந்துள்ள நிலையில் நகர்வு.
இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.